இறை நீ கண்டிப்பா முன்னாடி நான் கை நீ நால அடிக்கூட அடிக்க மாட்டேன் அந்த வளர்ந்து

இது தொடர்ந்து இந்த மூன்று வருடங்களாக இதுவரை இல்லாத அளவுக்கு எந்த ஒரு ஆட்சி காலத்திலும் இல்லாத அளவுக்கு மோசமான சட்ட நிலை குறிப்பாக கஞ்சா இந்த போதை மாத்திரை இதெல்லாம் வந்து கட்டுக்கடங்காத அளவுக்கு சென்று கொடுக்குறதுதான் யதார்த்தமான உண்மை உங்களுக்கும் நல்லா தெரியும் நீங்கள் அதை வந்து சரியான முறையில் நடக்கின்ற பிரச்சனைகளை விஷயங்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பொது செயலக்கருத்தாக தொடர்ந்து உயர்வு வந்து அதிமுக ஆட்சியில தான் உயர்ந்தது

அதன் ஒரு சாப்பு போக்கு தான் இந்த உதவி மின் திட்டத்தை பற்றி இவர் விஷயம் அன்றைக்கு இவர்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது ஒரு நிலைப்பாடு இன்றைக்கு ஒரு நாலு கட்சியாக வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு என்பதுதான் யதார்த்தமான உண்மை இருந்தால் சார் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் வளர்ச்சிகள் வளர்ச்சிகள்லாம் இப்போ எப்படி இருக்கு சார் ஒன்றுமே சார் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை பல பிரச்சனைகள் உயர்கல்வியில் வந்து சரியான முன்னேற்றம் இல்லை எல்லா நிலைகளும் இந்த அரசாங்கம் தோல்வியடைந்த அரசாங்கம் தான் நாங்கள் யாருக்கும் இணையத்துக்காக நாங்கள் வந்து யாசகம் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு ரெண்டு லைன் அவர் வந்து ஒரு எல்லா நிலைகளிலும் அவர் அவருடைய நிலைப்பாட்டை எழுந்து தோல்வியடைந்து நின்று கொண்டிருக்கிறார் அந்த அதிமுகவுடைய இரட்டை சின்னத்தை எதிர்த்து எப்போது அந்த பலாப்பாடு இருந்தாலும் அவைக்கு அவருடைய இணைப்பு தார்மீக உடையின் முழுமையாக இருந்திருக்கார் அதுக்கு முன்பாக அண்ணா திமுக அலுவலகத்தை உடைத்தது அதன் பிறகு இரட்டலை முடக்குவதற்காக உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் பல்வேறு நீதிமன்றங்களில் இந்த எல்லா நிலைகளிலும்

பேசுகிறாங்க அவங்களை வந்து அந்தந்த கட்சிங்க அதாவது அதிமுக திமுக பாஜக தமிழ் மாநில காங்கிரஸ் ஏன் இதுக்கு முன்னாலே அவங்க குற்றப்பின்னணியில் இருக்கிறவங்கன்றது கட்சி தலைமைக்கு தெரியாது ஏன் இதுக்கு முன்னாடி நல்லா நீக்கலை இப்போ மட்டும் அந்த குற்றப்பின்னணி தெரிஞ்சு இப்போ தான் தெரிஞ்சது அந்த கட்சியில் இருக்கு கட்சியை விட்டு நீக்கிறாங்க இது போன்ற பிரச்சனைகள் வரும்போது கட்சி தலைமை நடவடிக்கை எடுப்பது என்பது தொடர்ந்து நடந்து கொண்ட விஷயம் இந்த விஷயத்துல எங்கள் பொதுச் செயலாளர் அன்றைக்கு இரவு இந்த பிரச்சனை வந்து மறுநாள் காலையிலே முதல் நடவடிக்கையாக அந்த நபர் மீது நடவடிக்கை எடுத்துக்கிறார் இன்றைக்கு பார்த்தோம்னா ஊடகங்கள் தான் வந்து தொடர்ந்து திமுக ஆதரவுடன் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக நபர்கள் பேர் வரும்போது அதை சரியாக சொல்ல மாட்டாங்க ஆனால் அண்ணா திமுக மற்ற கட்சிகளை பற்றிலாம் இதை பெருகுபடுத்தி சொல்கிறாங்க தான் நாங்கள் பார்க்கலாம் நீங்கள் ஊடகங்கள் தான் இந்த கேள்வியை பெருசாக எடுத்துக்கோ ஊடகங்கள் மேலே எப்பவுமே ஒரு குற்றச்சாட்டு வச்சு ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்னுல இந்த ஊடகங்கள் எந்த அளவுக்கு சமூக ஊடகங்களும் சரி இன்றைக்கு சமூக ஊடகங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சமூக நோக்கர்களும் சரி எப்படி செயல்பட்டு கொண்டிருந்தாங்க இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே பேசலையே அன்றைக்கு பேசியவர்கள் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருமைப்படுத்தி பேசியவர்கள் அதே போல் ஊடகங்கள்லாம் வந்து மெஜாரிட்டியாக அதை மூடி மறைக்கின்ற நிலவு தான் இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு இன்றைக்கு ஊடகங்கள் ஓரளவிற்கு அதை உண்மையான நிலைப்பாட்டை பல நிலையில் சொல்லிக்கொண்டு நாங்கள் பார்க்கிறோம் இந்த குற்றம் சொல்றது இது ஒரு விஷயம் கிடையாது யதார்த்தமான எங்களுடைய பார்வையை நாங்கள் சொல்றோம் ஊடகங்களை குற்றம் சொல்லு என்பது கிடையாது எங்கள் பார்வை ஒரு விஷயம் இது முன்னாடி எப்படி என்பதை குறித்து நாங்கள் அதே போல ஆம்சாங் சிபிஐ இது வரைக்கும் எடுத்த கேஸ் ஒன்று முடியுமே முடிக்கலையா சார் இதுக்கு மட்டும் எப்படி முடிச்சுடுவாங்க ஏற்கனவே எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணா கண்ணாட்சி பெற்ற அமைப்பு அப்படி தன்னாட்சி பெற்ற அமைப்பு ஒரு வேலை செய்யும் போது நடவடிக்கை சரியாக ஒரு தவற கிடையாது இன்றைக்கு இந்த மாநிலத்தில் நடந்திருக்கின்ற குற்றம் அதனால் இன்றைக்கு பல்வேறு நபர்கள் மீது சந்தேகங்கள் இருக்கும் போது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் அந்த கட்சியை சார்ந்தவர்களும் தமிழ்நாட்டு மக்களும் பல்வேறு சமூக அமைப்பு கட்சிகளும் அப்படிப்பட்ட சிபிஐ பிரச்சாரங்கள் சரியாக என்று கருதுகிறார்கள் அதுதான் சரியான முடிவாக இருக்கும் நாங்கள் நடத்தப்பட்ட